ஹலோ மக்களே, திருவண்ணாமலை தீப திருவிழா சந்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட கடைசி நாள் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் போயிடுச்சு, மாடு எதுவும் இல்லை பாருங்கள். இன்றைக்கி கூட கடைசி நாள் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கெல்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே அப்படியே பார்த்துடலாம். மக்களே, நேற்று வரலான்னு தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சு, அதெல்லாம் வரல. நேற்று கிரிவலம் வேறு போயிட்டுனா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதெல்லாம் வரல. இன்றைக்கி தான் வர முடிஞ்சிச்சு. நம்ம போயிட்டு அப்படியே பார்க்கலாம். இருக்கிற மாடு ஒரு நாலஞ்சு மாடு தான் இருக்கும் போல இருக்குது. மொத்தமும் போயிட்டு இருக்குது எல்லாமே. அது சேல்ஸ் ஆயிடுச்சா இல்லை ஓட்டி மாட்டாங்க நான் ஒன்றும் புரியல. கீழே பாருங்கள், ஒரே ஃபுல்லாக சேர் தான் நேற்று மழை பெஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றினோடனே எல்லா மாடும் கிளம்பிட்டு இருக்கும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அண்ணன் பக்கம் கொஞ்சம் ஏதோ பேசிக்கிறாங்க, மாடு பற்றி வியாபாரம் பேசுகிறான்னு நினைக்கிறேன். அவங்க போயிட்டு காமிக்கிறேன் அவங்க கிட்ட. பாருங்க, குதிரை எல்லாமே ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்க. கீழே காலே வைக்க முடியல, ஃபுல்லாக சேரா சேர் சேர் சேராக இருக்குது ஃபுல்லாக. பாருங்க மக்களை, வியாபாரம் பேசுகிறாங்க இங்கே தான். இந்த பாருங்க மக்களை, இந்த பக்கம் இந்த மாடு எல்லாமே போயிட்டு இருக்குது போல இருக்குது.
ஆறு நூறு பத்தாது. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொன்னாங்க, நான் பாரு.
ஆமாம்,
ஏய் இந்தாடா குட்ரா சாப்பிட்றேன். எங்க உங்க பொண்டாட்டிய?
வீட்டில்
மலாட்டே மலாட்டே.
ஆமாம், அதுக்கெல்லாம் மாடு எல்லாம் போயிட்டு இருக்குது போல இருக்குது. வித்துட்டீங்களா மாடு?
என் வீட்டுல ஓட்டின்னு வர்றான். நான் வீட்டுல நேத்து முந்தா நேத்து ஓட்டி அந்த நேத்து பார்த்தேன் ஓட்டி மூட்டை வீட்டுல.
ஏன் ஏன் ஏன்?
நீ அவரு
நீ இரநூறு கொடுத்தாதான் எனக்கு மிச்சம் வேணும். இரநூறு ஏன் கொண்டா இதை அஞ்சாயிரம் தள்ளி இதுக்கு இரநூறுபா தான் கொண்டாங்க. சும்மா செலவு பண்ண போகிறேன். எனக்கு நான் உனக்கு தருக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்.
சரி, அவரு அவரு
சும்மா
அது போய் போய் வா.
என்ன மாதிரி
ஏய்,
நம்ம ஆஃபீஸில் இருக்குது. அக்கா வந்த பிறகு தரேன். சாவி அதை தலைவர்.
ஆமா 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 இது நானும் சொல்றேன். ஏய், அது நான் சொல்லிட்டு திருப்ப பதிமூணு தான். நீ அதுக்கு மேலே என்ன ஆயிரம் வச்சுக்கிறியா? அதுக்கு மேலே என்ன வாங்கிக்கிறியா?
வாண்ணா ஒன்று நம்ம கோயிலை தரிசனம் நம்ம சண்டை கண்ணு நான்லாம் ஒரே இடத்துல கெட்டு போச்சு. நம்ம கோயிலை தரிசனத்தில் கொட்டா கொட்டா கொட்டா
சொல்லு.
ஏய், ஒரே மூணு மாசம் வச்சா
கண்ணு பாஞ்சு நாள் கண்ணு ஏவா தலைவரை பதிமூணு ரூபாய்ங்க வாங்கி ஒரே ரூபா நானும் கை தரக்கு கேட்கறேன்,
தரு கேட்க நாங்க சொன்ன மாதிரி நீ சொல்ற பேச்சு பேசி மாறி மாறி பேசு.
எடுக்கிறேன். ஏன்னா அழிக்க இல்ல, மாடு அழிக்க போயிடும்.
ஆசை வர முடியா?
ஏய், யார்றா அவன்? புடுறா.
இரே வாங்குறேன்.
புடுறா இத்த. ஏய், புடுறா, நீ தர ஓத்தன் போடுறது, நீ பாடுபடுற. கட்டுறாடி, கட்டுறா இங்க. டேய், நீ பூஜை பண்ண மாட்டை கட்டுற.
எண்ணி பாரியாங்க செல்ல.
கட்டுறா ரூபா.
இருபது ரூபாய் இருபது ரூபாய்.
இல்ல இல்ல இல்ல.
ஏய், ரூபா ரூபா அவன் பார்த்தானா பார்க்கலையா? வர சொல்றா, நான் சாப்பாடு போட்டு. டேய், அவனை வர சொல்றா, சாப்பாடு போட்டு பொறுப்பா நான் பஸ்ஸுக்கு காசு கொடுத்து அனுப்புறேன். அவர் நம்ம காசுக்கு தானே போடணும் பஸ்ஸுக்கு.
இந்தப்பா
கொடுப்பா, நீ குச்சி கொடுப்பா.
விட்றா கொண்டு ரூபாய், அந்த ரூபாய் தேவையில்ல, அந்த பைசா கிராய்க்கு எதுக்கு தேவையில்ல, போடலாம்.
பொடியாச பழகி போகும். ஒண்ணு
விட்றா நீ அவர்கிட்ட பணம் கொடுத்தா அவருக்கு அவர்கிட்ட கொடுத்தா கொடுக்கறதுல போடு. ஏ ரெண்டு வெள்ளாட்டு குட்டி வளர்க்கணும்னு ஒரு ஆட்டு குட்டி வளர்த்துறாங்க ரூபாய்.
தெரிஞ்சாங்களே, எல்லாம் தெரிஞ்சாங்களே. நீர் கம்மி ரெண்டு மாசம் வந்து சல சல வந்துடும்.
அது இருந்தா உன் குட்டியாச்சு இன்னும் கஷ்டமா இருந்திருக்குதா? நீர் கம்மியா இருந்தா. ஏ தம்பி, பதிமூணு ஆடு வருமாடா அந்த காசுல? ஒரு ஆடு குடுறா, போட குடுறா. பத்தாயிரம் தள்ளி கொடுத்தா நாங்க நல்லவங்க. போ போ, குடுறா அவர்கிட்ட. குடுக்கறதெல்லாம் போடா.
ஒரே புடி வந்து வந்து எப்ப இருந்தாலும் இல்ல, ஒரே புடி வந்தாங்க. மாடு இது நல்ல மாடு கெட்டு போச்சியா?
அது ஆகாதுடா ராஜா, சொல்றது ஆகாதுடா.
ஆகா ராஜா நிக்கா ராஜா போறாங்க.
டேய்
அவர் அவர் அவர்
ஆகாது சாமி.
அவர் அவர் அவர்
மூவாயிரம் கட்டு, எல்லாம் அங்கேயும் கட்டு.
இந்தாடா. அட ரெண்டு வெள்ளாட்டு குட்டி வரும் சொல்றான்.
ஒரு வாரத்துக்கு வச்சு சுத்தி காசா நிற்கிறோம்.
ஒரு ஆடு வாங்கிக்கிறான்டா முப்பத்தஞ்சாயிரம்,
பதிமூணு.
இருபத்தி ரெண்டாயிரம் கட்டின காசு.
நான் கட்டி வச்சு.